Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்முடைய பிள்ளைகளுக்காக வசனங்களை வைத்து நம்ம ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எந்த வசனத்தை ஆண்டவர் கொடுத்தார் என்றால், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அப்போ இந்த வசனத்தின் மூலமா நம்ம தெரிந்து கொள்றது என்னன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு இந்த உலகத்துல சோதனை உண்டு. அந்த சோதனையை தப்பிக்கிறதுக்கான வழிய நம்ம கர்த்தரை நம்பி இருந்தாலும் நம்மளுக்கு அந்த வழி தெரியும். கர்த்தரை நம்பலன்னா அந்த சோதனையில மூழ்கி போயிடுவோம். இதுதான் இந்த வார்த்தையுடைய அர்த்தம். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை அதிகமா நான் சோதிக்க மாட்டேன், திராணிக்கு ஏற்றார் போலதான் கர்த்தர் சோதிப்பாரா. எப்படின்னா நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சோதனையை மேற்கொள்வோம். சோ மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு சோதனை உண்டு. இப்போ நம்மளுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். நம்ம பிள்ளைகள் டீனேஜா இருந்ததுன்னா டெம்டேஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கும். நிறைய பேருக்கு வாலிப பிள்ளைகளா இருந்தானா சோதனைகள் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வரைக்கும் ஓடும். நிறைய ப்ராப்ளம்ஸ நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்கவுங்க வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ அவங்க ஃபேஸ் பண்றாங்க. இப்போ நம்ம ஜெபிக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே, சிறியவர்களா இருக்கட்டும், டீனேஜா இருக்கட்டும், இல்ல யூத் யங் அடல்ட்ஸா இருக்கட்டும், ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகள் சோதனைக்கு தப்பி ஓடுகிறவர்களா இருக்கணும். சோதனையில சிக்கி தவிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. நீங்க திராணிக்கு மேல சோதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, தப்பி செல்றதுக்கான வழியையும் சொல்லுகிற தேவன் நீங்க. எங்க பிள்ளைகள் அந்த தப்பி செல்ல தன்னையும் தன்னுடைய ஆத்மாவையும் அவங்க தப்பித்துக் கொள்றதுக்கான போக்க கர்த்தரிடத்துல இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். ஏன்னா இந்த உலகம் மிக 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 மோசமானது. நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளிடத்துல ஒரு ஆக்ஷன் காமிக்கலாம், வெளியே போனா ஒரு ஆக்ஷன்ல இருக்கலாம். நம்ம பிள்ளைகளை நம்ம பின்னாடியே இருந்து கார்டன் பண்றதுன்றது இயலாத காரியம். அதுக்கு ஆண்டவர் ஈஸியான ஒரு இது கொடுத்திருக்காரு. என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்மளுடைய பிள்ளைகளை பலியா ஒப்பு கொடுத்துடணும், ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்துருவோம். இப்ப நம்ம பிள்ளைகள் அந்த சோதனை மேற்கொள்ளுகிறதற்கான சத்துவத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும். அந்த திராணிக்கு மேல சோதிக்காத தேவன், தப்பி செல்லுகிறதற்கான வழியை சொல்லுகிற தேவன், அவரே நம்மளுடைய பிள்ளைகள் பிடித்துக் கொள்ளணும். இந்த சோதனையிலிருந்து நம்மளுடைய பிள்ளைகள் வெளியேறணும். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஆனால் இவர் எங்களை திராணிக்கு மேலே சோதிக்கிற தேவனும் அல்ல, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வசனம் சொல்கிறது. அப்ப அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கு செல்லுகிறதற்கான வழியையும் போக்கையும் உருவாக்குகிற தேவன் நீங்கன்னு சொல்லி இருக்குது. எங்களுடைய பிள்ளைகள் உம்மை பிடித்துக் கொள்ள தனக்கு எதிராய் நிற்கிற எந்த சோதனையோ, ஆண்டவரே, ஒருவேளை ஆண்டவரே அவங்களுடைய டீனேஜ்ல இருக்கிற அவர்கள் சந்தித்து வருகிற ஆண்டவரே அந்த காரியங்களா இருக்கட்டும், சிறு பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஃபேஸ் பண்ணுகிற சோதனைகளா இருக்கட்டும், ஆண்டவரே சிறு பிள்ளைகளை தவறாய் மிஸ்யூஸ் பண்ணுகிற அபியூஸ் பண்ணுகிற ஆண்டவரே அந்த முதியோர்கள் இடத்துல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஆண்டவரே அதற்கான போக்கே ஆண்டவரே அவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆண்டவரே வழியே நீர் கட்டளையிடுவீராக அப்பா. அது மட்டும் இல்ல ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே யாரும் தவறான வழிக்கு சென்றாதபடிக்கு என் தேவன் கூட இருந்து வழி நடத்துவீராக அப்பா. உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கோம். நீங்க பெரிய காரியங்களை நீங்க செய்யணும் ஆண்டவரே. எங்க பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த சோதனை வலையில மாட்டிக்கொள்ளாதபடிக்கு எந்தவித ஆப்போசிட் ஆண்டவரே செக்ஸ பார்த்து ஆண்டவரே ஆண்டவரே அட்மையர் ஆயிடாதபடிக்கு பிள்ளைகளுக்கு ஒரு ஞானத்தை நீ தருவீராக ஆண்டவரே. தனக்கு எதிராய் வருகிற சோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய ஞானத்தை கட்டளையிட்டு வழியையும் நீர் கட்டளையிடுவீராக. உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேக திருமணமான நபர்களையும் நான் பார்க்கிறேன் ஆண்டவரே. இந்த சோதனையிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழியை நீ தருவீராக. நீ திராணிக்கு மேலே சோதிக்கிற தேவன் அல்ல ஆண்டவரே, அதற்கான வழியை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. அதை அவர்கள் அறிந்து கொண்டு உம்மை உறுதியாய் பிடித்துக் கொண்டு இந்த சோதனையிலிருந்து ஆண்டவரே சோதனையை ஜெயிக்க நீங்க உதவி செய்யுங்க அப்பா. அப்பா இந்த இரவுல யார் யார் ஆண்டவரே எந்தெந்த சோதனைகளை ஃபேஸ் பண்றாங்களோ தெரியல, ஜெயிக்கிற ஜெயாளிகளை ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.